வணக்கம், என் பெயர் அனிருதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருச்சியில் இருக்கிறேன். நான் பெருமாள் பாடல் பாடப் போகிறேன்.
திருப்பதி மலை மேல் இருப்பவனே,
திருப்பதி மலை மேல் இருப்பவனே,
எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே,
எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே,
ஸ்ரீனிவாசா கோவிந்தா,
ஸ்ரீனிவாசா கோவிந்தா,
ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா,
ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா,
ஏழு மலை மேல் இருப்பவனே,
ஏழு மலை மேல் இருப்பவனே,
எல்லா வினைகளும் தீர்ப்பவனே,
எல்லா வினைகளும் தீர்ப்பவனே,
பாண்டுரங்கா கோவிந்தா,
பாண்டுரங்கா கோவிந்தா,
பரமதயாளா வைகுந்தா,
பரமதயாளா வைகுந்தா,
உளமேனும் கோவிலில் வசிப்பவனே,
உளமேலும் கோவிலில் வை வசிப்பவனே, உலகோரை
உலகோரை வாழ வைக்க வந்தவனே,
வாழ வைக்க வந்தவனே,
வெங்கடரமணா கோவிந்தா,
வெங்கடரமண கோவிந்தா,
சங்கடஹரணா வைகுந்தா,
சங்கரன வைகுந்தா,
திருப்பதி மலை மேல் இருப்பவனே,
திருப்பதி மலைமேல் இருப்பவனே,
எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே,
எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே,
சங்கு சக்கர கோவிந்தா,
சங்கு சக்கர கோவிந்தா,
ஏழு மலை மேல் இருப்பவனே,
ஏழு மலை மேல் இருப்பவனே,
எல்லா வினைகளும் தீர்ப்பவனே,
எல்லா வினைகளும் தீர்ப்பவனே,
பக்தவச்சல கோவிந்தா,
பக்தவத்சல கோவிந்தா,
பாரத பிரிய கோவிந்தா,
பாரத பிரிய கோவிந்தா,
உளமெனும் கோவிலில் வசிப்பவனே,
உலமேலும் கோவிலில் வசிப்பவனே, உலகோரை வாழ வைக்க வந்தவனே,
உலகோரை வாழ வைக்க வந்தவனே, பசுபாலகிருஷ்ணா கோவிந்தா,
பசுபாலகிருஷ்ணா கோவிந்தா,
பாப விமோச்சன கோவிந்தா,
பாப வினிமோ மோச்சன கோவிந்தா,
விமோச்சன அலர்மேலுநாதா கோவிந்தா.
அலமேல்நாதா கோவிந்தா.